அவங்களாம் வந்து
லவன் உண்மையாக ஒத்துக்கியா?
நம்ம சேனலோட நண்பர்கள் அவங்களாம் வருவாங்க.
ம். உன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அவனுக்கு லைவ் போட்டுன்னு போயிடுறாங்க.
சில பேர் லைக் போட்டு
ஆ, எல்லா பேத்துக்கும் இல்லைண்ணே, எல்லாத்துக்கும் போவான். உன் சேனலை எவன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கானா அவனுக்கு அவங்க இதுக்கு லைவ் போயிடும்.
போயிடும்.
எட்டு வேணாம். இதான் வந்துச்சு பாரு, லைவ் பண்ணிட்டீங்களே, வந்துச்சு பாரு எனக்கு.
ஆ காட்டு.
ஆ.
அடப்பாவி. Hi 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 hi.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
எல்லோருக்கும் சரஸ்வதி பூஜை வாழ்த்துக்கள். எப்படி போயிட்டு இருக்குங்க எல்லாருக்கும்? சொல்லுங்க.
இல்லை இல்லை, லைவ் ஓடுற பார்க்குறேன்.
ஹாய் போடு,
ஆய் பண்ணுமா?
ஏதா போடு.
ஆமாண்ணா, உங்க இல்லை, அதான் லைவ்.
வந்துருச்சா? இதான் போடு.
கொடுக்க கொடுக்க கொடுக்க, நான் லைவ் பார்க்குறேன்.
நீ கேட்க கேட்க நான் பதில் சொல்றேன். ஹாய், நல்லா இருக்கீங்களா?
ஏன்னா நீ பேசி ரொம்ப நேரம் கழிச்சு கேட்குது.
சரஸ்வதி பூஜையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? லைக் போட்ட நண்பருக்கு நன்றி. உங்க பேருப்பா? உங்க பேர் என்ன?
ஐயோ,
உங்க பேர் என்னம்மா? சொல்லுங்க.
ரெண்டு பேர் லைக் பண்ணுவாங்க. ரெண்டு பேரா?
ஒரு லைக்.
ரெண்டு லைக் வருது எனக்கு.
ம் எப்படி போயிட்டு இருக்கு சரஸ்வதி பூஜை வேலையெல்லாம்? ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை. போடு. பேர் கேட்டால் பேர் சொல்லுங்கப்பா.
தலைவா போ.
அப்படியா?
தலைவா
ஓ Prasad, hi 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 bro, hi. நல்லா இருக்கியாப்பா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா?
என்ன என்ன அப்படியே சுத்தி சுத்தி ஏதாவது பண்ணுனே, அப்படியே நிக்காத.
சரி சரி, எப்படியோ சார் ஆயுத பூஜை எல்லாரும் சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கீங்க இல்லை?
பேசு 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 பேசு.
ஆயுத பூஜை எப்படி நல்லா சிறப்பாக கொண்டாடுறீங்களா? அருமை அருமை. இப்படிதான் வருடத்துக்கு ஒரு முறை இந்த அரசு ஆயுத பூஜை வரும். அதனால வேலைக்கு கடுமை, வேலை அதிகமாக இருக்கும். வீட்டில் உள்ளவங்களாம் வேலை அதிகம், கடையை வச்சிருக்கிறவங்களும் வேலை அதிகம், ஆஃபீஸ் உள்ளவங்களுக்கு வேலை அதிகம். இந்த ஃபைல்லாம் க்ளீன் பண்ணணும். அப்புறம் கடையில் உள்ளவங்க எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுவாங்க. வீட்டில் உள்ளவங்க வீட்டிலலாம் க்ளீன் பண்ணி இந்த கோலம்லாம் போட்டு இதெல்லாம் சென்னையில் ரொம்ப சிறப்பாக இருக்கும், பார்த்துருப்பீங்க. சென்னையிலாம் நைட்டே ஆயுத பூஜை மாரி ஒரு 3 மணிக்கெலாம் எந்திரிச்சு நேரம் எல்லாம் கோலம்லாம் போட்டு எல்லாம் நீட்டாக வச்சுருவாங்க வீடெல்லாம். அதான் சென்னை சிட்டி. கிராமத்தில் எப்படி வந்து 6 மணிக்கு எந்திரிக்கிறாங்களோ, ஆனால் சென்னை அப்படி கிடையாது. நன்றி, ஹாய் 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 ஹாய், எப்படி இருக்கீங்க? சென்னையை வந்து 3 மணிக்கெலாம் எந்திரிச்சு, எப்போதுமே 4 மணிக்கு எந்திரிச்சிருவாங்க சிட்டியில். சென்னையில் போதுமே எந்திரிச்சு அப்போ தான் அவங்க வேலைக்கு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும் டைம். ஆனால் வந்து இப்போலாம் அப்படி கிடையாது. இந்த சரஸ்வதி பூஜை அப்படிலாம் ஆயுத பூஜைலாம் வரும்போது பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு எந்திரிச்சு கோலம்லாம் போட்டுருவாங்க. கோலம்லாம் போட்டு ரெடி ஆகிடுவாங்க. போயிட்டாங்க, ஒரு ஆள் வந்தாங்க. லைக் போட்ட நண்பருக்கு நன்றி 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 நன்றி. இப்படிலாம் ஆயுத பூஜை கொண்டாடுறோம். அந்த இப்போது ரீசெண்டாக ஒரு மனசுக்கு வருடலான ஒரு விஷயம் இல்லை, அந்த கரூர் சம்பவம். அதனால் சில பேருக்கு கொஞ்சம் மனசு சங்கடத்தோடு கொண்டாடுவாங்க இந்த சரஸ்வதி பூஜை. கவலைப்படாதீங்க, எல்லாருக்கும் சோதனை உண்டுங்க. விஜய்க்கு மட்டுமா, எல்லாருக்கும் சோதனை உண்டு. கடவுளுக்கே சோதனைன்னு இருக்காங்க. நம்ம வரலாறுல பார்த்துருக்கோம், புராணத்தில் படிச்சிருக்கோம். அதெல்லாம் மீண்டு வந்து தான் ஆகணும். எல்லாருக்கும் நம்ம ஒரு தனிமை நமக்கே 1008 சோதனை இருக்கும்போது அவர் ஒரு தலைவர், கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இத்தனை இத்தனை தொண்டர், இத்தனை இத்தனை லட்சம் தொண்டர்களை வச்சிருக்காரு. அப்புறம் அவருக்கு சோதனை இருக்காதா? அதெல்லாம் மீண்டு வருவார். மக்கள் சப்போர்ட் பண்றாங்க. அதெல்லாம் உண்மை தெரியுது, என்ன நிலவரம் நடந்தது எல்லாமே தெரியுது. எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்கு, எல்லாம் பார்த்துட்டு தானே இருக்காங்க. யாரும் எதுவும் மறைக்க முடியாதுல்ல. அதனால இது ஒரு விபத்து அதுக்கு. அதனால அவங்க வந்து எல்லாரும்
போன ரொம்ப நேரம் லைவ் போடாத, புடிச்சிட போறாங்க போலீஸ்.
சரி, அதனால அந்த எல்லாருக்கும் ஆழ்ந்த இரங்கலை நம்ம தெரிவிச்சுக்கிறோம் இந்த கரூர் சம்பவம். மற்றபடி சரி, நம்ம ஆயுத பூஜை வந்து எல்லாரும் நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க. எல்லாருக்கும் வேலை அதிகமாக இருக்கும் இல்லையா?
ரெண்டு பேர்.
அதனால் போலீஸ் வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆயுத பூஜை நாள் வீட்டில் அதிக வேலை கொடுத்துருப்பாங்க. அதேமாரி ஆஃபீஸில் அதிக வேலை இருக்கும். இன்னைக்கு ஒரு நாள் அப்படி தான் இருக்கும். அவன் செம அருமை, நிறைய வேலை. கடையில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அதை க்ளீன் பண்ணுற வேலை, எல்லாத்தையும் டஸ்ட்டுலாம் இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும் கடைகள்லாம். அது வருஷத்துக்கு ஒரு முறை இந்த பண்டிகையை வந்து வரவேற்பாங்க எல்லாருமே. ஏன்னா க்ளீன் பண்ணுறதுக்காகவே இந்த பண்டிகை அப்படின்னு கூட சொல்லலாம். பழையன கழிதலும் புதுதன புகுதலும் அப்படின்ற மாதிரி ஆயுத பூஜை ஸ்டார்டிங். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவளி வரும், அடுத்தது பொங்கல் வரும், இப்படியே போயிட்டு இருக்கும்.
கிளீன் பண்றதுக்காகவே இந்த பண்டிகை அப்படின்னு சொல்லலாம். பழையன கழிதலும் புதுதன புகுதலும் அப்படின்ற மாதிரி ஆயுத பூஜை ஸ்டார்டிங். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவளி வரும், அடுத்தது பொங்கல் வரும்.
சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா பரபரப்பாக இருக்கும் நம்ம ஏரியாலாம். அவ்வளோ நீட்டாக எல்லாம் பாருங்க. அப்படியே ஒரே எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அவங்களும் அப்படியே ஒரு அது ஆரவாரமாக இருக்கும். வில்லேஜில் எப்படி இருக்குன்னு தெரியாது, ஆனால் வில்லேஜில் எப்படி இருக்குன்னு தெரியாது.
சாப்பிட்டீங்களா ப்ரோ?
ஆனால் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஆரவாரமாக இருக்கும். சாப்பிட்டீங்களா ப்ரோ? பிரசாத் ஹாய். சாப்பிட்டோம் பிரசாத், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ம் பிரசாத் அதாவது லஞ்சு இனிமேல் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். சாப்பிடணும். லைக் போட்ட நண்பர்களுக்கு நன்றி. பிரசாந்த் தான் லைக் போட்டிருக்கீங்க போல, நன்றி. அதனால் எல்லாமே கடந்து தான், சில விஷயங்கள்லாம் கடந்து தான் போகணும். நம்மளாம் என்ன பண்ணுறது? இந்த தமிழ்நாட்டில் அப்படி ஒரு அது சரி. அது அதான் நான் தான் சொன்னேன் இல்லைங்க, சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பீச் ஏரியாலாம் பாருங்கள், அப்படியே பரபரப்பாக இருக்கும். அப்படியே எல்லாம் தண்ணியெலாம் வச்சு க்ளீன் பண்ணி ஒரே இப்போ எல்லா கடையும் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறது, தண்ணி தொடச்சி அதை தண்ணி க்ளீன் பண்ணுறது, எல்லாம் பண்ணுற எல்லாம் போட்டு அப்படியே சோப்பு கீப்பெல்லாம் போட்டு வாஷ் பண்ணி, ஐயோ ஒரே அதை எப்படி சொல்கிறது, பரபரப்பான ஒரு வேலையாக பண்ணிட்டு இருப்பாங்க இந்த ஆயுத பூஜை அப்படின்றது.
ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஃபைல்லாம் க்ளீன் பண்ணி ஃபைல்லாம் தொடச்சி விட்டு அப்படியே நீட்டாக கொடி கிடிலாம் ஒட்டி அந்த சினிமா பாட்டெலாம் போட்டு அதெல்லாம் அருமையாக பண்ணுவாங்க. அதேமாதிரி ஆட்டோ ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா கிராண்டாக பண்ணுவாங்க. பார்த்துறீங்களா? ஆட்டோ ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு ஆட்டோ கிட்டலாம் கழுவி வச்சுட்டு அப்புறம் அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த ஆயுத பூஜை சம்மந்தமாக
தயிர் கொடு 10 ரூபாய்க்கு.
சரி, லைவ்ல நீங்கள் வந்து பார்க்கலாம். தயிர் 10 ரூபாய்ங்களா?
ம். கட்டியா ஊற்று, தண்ணியாக மொதல் ஊற்றி விட்டுறாத.
தண்ணியாக ஊற்றுறாங்க, நல்லா தயிர் தான்.
கிளம்பி முடியலையா?
ஆ, நைட்டு.
ம்.
தண்ணியாக வருது, ஏங்க லைவ்ல வந்துருக்கீங்க?
என்னது?
அது ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
என்னப்பா சொல்கிறேன்?
நான் லைவ் ஓடிட்டு இருக்கா?
கஷ்டம் கஷ்டம் தனிமையாக பேசுறதா அங்கிட்டு இருந்து காலம் உணவு முங்கா போகுது. மற்றபடி எது பேசுவோம்? நீ பேச்சு முக்கம் அவங்களும் பேச கொடுக்கும்.
சரி.
நீ லைவ்ல வேணா பேசு, அது வரும். சாப்பிட்டீங்களா ப்ரோ? சாப்பிட்டாச்சு பிரசாத், நீ சாப்பிட்டுருக்க?
ஏண்ணா தயிர் 10 ரூபாய்ங்களா?
லைவ்
அண்ணா 10 ரூபாய்க்கா? அண்ணா 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்ங்கண்ணா?
10 ரூபாய்க்கு.
2 10 ரூபாய்ங்களா?
வாங்கி போட்டு போலாமா?
ம்.
தயிர் 10 ரூபாய்க்கு கொடு தம்பி. இல்லை, 5 ரூபாய்க்கு தயிர். அப்புறம் இந்த ஆயுத பூஜையில் பார்த்தீங்கன்னா அந்த வாழை மரம் கட்டுறது. ஆஹா ஆஹா, தயிர் தயிர் குடிக்கக்கூடாது, குடிக்கக்கூடாது. தயிர் தயிர்
எப்படி கொடுக்குறது?
கவர்ல கொடு, கவர்ல கொடு. கட்மா ஒட்டாம கொடு, இல்லை ஒட்டி கொடு கொடு. இப்படிலாம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை அவ்வளோ சிறப்பாக கொண்டாடுவாங்க, சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதனால வெய்யல், கடுமையான வெய்யல்ல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் எல்லா இடத்துலையும் கூலாக இருக்கும், அதாவது குளிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா எல்லா பக்கமும் தண்ணி தெளித்து அந்த வாழை மரம் கட்டுவாங்க பார்த்தீங்களா, ஆட்டோமேட்டிக்கே அந்த வெயிலோட தாக்கத்தை குறைக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த வாழை மரத்தை கட்டின உடனே அது எந்த இடமா இருந்தாலும் சரி, வாழை மரம் கட்டின உடனே அந்த இடம் கூலாகும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆயுத பூஜைக்கு ஒரு நிறைய விஷயங்கள் வந்து குளிர்ச்சி தரமான விஷயமா அன்னைக்கு நடக்கும். இந்த மாதம் கடுமையான வெயிலாக தான் இருக்கும், சில இடத்துல மழையும் பெய்யும். ஆனால் இந்த வாழை மரம் கட்டுறது பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி தரும். இங்கே தண்ணி தெளித்து வாழை மரம் கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு இந்த கோயில் பாருங்க, அந்த இதாக நடத்துகிற இடத்துலலாம், ஆயுத பூஜை நடத்துகிற இடத்தெல்லாம் பாருங்க, ஒரு குளிர்ச்சி ஒரு கூலிங் கொடுக்கும். அதுதான் சிறப்பு. ஏதாவது பதில் போடு.
லைவ் கட் பண்ணு.
ஆ? ஆ.
இது எடுத்து
ம்.
அங்க கிட்ட எடுத்துக்கிட்டீங்க.
ஆ?
இது தொடக்கிங்க. நீ அங்க சைடு வந்து லைவ் போடுங்க.
அங்க உட்காந்து.
இப்படி உட்காந்து லைவ் பண்ண அது தொடக்கினா.
தெரியாது தெரியாது. கட் பண்ணுங்க.
போகாது, உட்கார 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 உட்கார. லைவ் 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 கட் பண்ண.
ஏன்
நீ பேசுறது காமெடியா இருக்க.
என்ன கட் பண்றாங்க அவன் வேற.
தள்ளு தள்ளு.